எல்லா காலகட்டத்திலையும் இங்க தமிழ்நாட்டு அரசியல் இருந்த இருக்கிற ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த அந்த மக்களுக்கான ஒரு சாபம்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாமே தேர்தல் நேர அரசியல் தாங்க. இதை வந்து நீங்க தேர்தல் வரும்போது எந்த சம்பவம் நடந்தாலும் அதற்கான இழப்பீட்டு தொகை கூடுதலா இருக்கும். இது ஒரு சாபக்கேடு. இது இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாரு. எல்லாமே தேர்தல் அரசியல் என்றால் மக்கள் அரசியலை எப்போது செய்வீங்க அப்படிங்கிற கேள்விதான். இல்ல நீங்க இந்த மாதிரி நலத்திட்டங்களை செய்யுங்க, அது எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுங்க, அதனால நாங்க உங்களோட வரோம், மக்கள் பிரச்சனை இந்த பிரச்சனை நீங்க தீர்த்து வச்சீங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால உங்களோட வரோம்னா இல்லையே, எவ்வளவு சீட்டு எவ்வளவு பெட்டி அவ்வளவுதானுங்க. அப்படிதாங்க தேர்தல் அரசியல். இப்ப மாநில மத்திய அரசு ஒரு பரந்தூர்ல விமான நிலையத்தை கொண்டு வருது அப்படின்னா மாநில அரசு உடன்படாமல் அங்கு விமான நிலையத்தை அமைக்க முடியாது. எங்களால மத்திய அரசு பண்ணிடுச்சுங்க, நாங்க உங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு மத்திய அரசு இங்க இருந்துட்டு போட்டுமே, எதுக்கு மாநில அரசு ஒரு அரசு? இல்ல முதல்ல அவங்க முதலமைச்சர் நானும் டெல்டாக்காரன் தான்ங்கிறதுனாலதான் உங்க நிலத்தையும் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. குறிப்பாக அவங்க முதல்ல பேசும்போது சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்கள் இருக்கின்ற வரை இந்த மண்ணில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வராது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த சொல்லை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்துறோம். வெறுமனே அது சொல்லா இருக்காம ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கையை தமிழக அரசு உடனடியாக சொல்லணும். அப்பொழுதுதான் உங்களை டெல்டாக்காரர்களாக டெல்டாக்காரர்கள் ஏற்றுக்கொள்வாங்க. மத்திய அரசு வந்து ஒரு திட்டத்தை மாநிலத்தில் கொண்டு வருவதாக இருந்தால் மாநில அரசினுடைய அதிகாரத்தை பெறாம, இப்ப மின்சாரம் நீங்க கொடுக்கணும், நிலம் நீங்க தான் கொடுக்கணும், தண்ணி நீங்க தான் கொடுக்கணும், ஆட்களுக்கான வாய்ப்புகளையும் நீங்க தான் கொடுக்கணும். அப்படி இருக்கின்ற பட்சத்துல நிறைய அனுமதிகள் உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி தொடங்குறதா இருந்தா ஏகப்பட்ட அனுமதிகள் இருக்கு. அது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது விழுக்காடு மாநில அரசும் சம்பந்தப்பட்டிருக்குன்னா மத்திய அரசு தானா ஒரு திட்டத்தை திடீர்னு கொண்டு வந்து எங்கேயுமே திணிச்சிட முடியாது. மாநில அரசினுடைய ஒப்புதல் இருந்தா மட்டும்தான் அது நடத்த முடியும். ஒரு சில ஒரு சில எக்ஸெப்ஷன் இருக்கு. ஒரு சில திட்டங்கள் மட்டும் மாநில அரசினுடைய, அதுவும் சில கிளியரன்ஸ் தேவை, அது மட்டும் வாங்கி அங்க இருக்க மாவட்ட ஆட்சியர் தான் நில உடைமைக்கான அதிகாரியா இருக்கிறார், அங்க இருக்க மாவட்ட ஆட்சியர் தான் பேரிடர் மேலாண்மைக்கான அதிகாரியா இருக்கிறார். கிட்டத்தட்ட பதில பதினொன்னுல இருந்து பதினாலு துறைக்கான அதிகாரியாக அந்த மாவட்ட ஆட்சியர் என்னவாக இருந்தாலும் சரி, மத்திய அரசினுடைய ஒரு ஆளுமையாக இருந்தாலும் சரி, ஆனா மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனால அவங்களுடைய ஒப்புதல் இல்லாம எது ஒன்றும் நடக்காது. இப்ப மாநில மத்திய அரசு ஒரு பரந்தூர்ல விமான நிலையத்தை கொண்டு வருது அப்படின்னா மாநில அரசு உடன்படாமல் அங்கு விமான நிலையத்தை அமைக்க முடியாது. ஒரே ஒரு வார்த்தை முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு, என்னைய தாண்டி தான் நீங்க அமைக்க முடியும், என் நிலப்பரப்புல உங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு ஒற்றை அறிக்கை விட்டாங்கன்னா போதும், அந்த விமான நிலையம் இல்லாம போயிடும். ஆனா இந்த அறிக்கை விடுவதற்கு என்ன பயங்கிறதா மக்கள் சார்ந்த கேள்வியாக நாங்க வைக்கிறோம். இப்ப மக்களை பாதுகாக்கணும், மக்களுடைய கோரிக்கையை கேட்கணும், விவசாய நிலத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கான விமானங்களே முழுமையா வந்து சேரல, அதே சரியா பராமரிக்கப்படலை அப்படிங்கிற பட்சத்துல எதற்கு புதிதாக ஒன்று அப்படிங்கிற கேள்வியை இவங்க ஏன் முன்வைக்காம இருக்கிறாங்கன்றதுதான் எங்களுடைய ஆதங்கம். இது ஒவ்வொருத்தரும் இப்ப போய் எல்லாவற்றையும் நீதிமன்றத்துல போய் தான் பெறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அபாயகரமான சூழ்நிலையில தான் நாம இருக்கிறோங்கிறது தான் பெரிய வருத்தமே. நாங்கள் ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்றாலும் நீதிமன்றத்துக்கு போகணும். நிறைய வழக்குகள் நீதிமன்றத்துல இருக்கு. இதே பரந்தூர் விமான நிலையம் சார்ந்து இருக்கு, ஹைட்ரோ கார்பன் சார்ந்து இருக்கு, மீத்தேன் சார்ந்து இருக்கு, அனல் மின் நிலையங்கள் சார்ந்து இருக்கு. இங்கே உடனே நீதி கிடைக்கப்படுதா அப்படின்னா அதுவும் இல்லை.
அதுக்கான கால அவகாசம் நீட்டிக்கொண்டே போகுது. இங்க குற்றமே குற்றவாளி இறந்து போன பிறகு தண்டனைகள் வழங்கப்படுகின்ற தருவாயில தான் இருக்கு. நான் நீதிமன்றத்தினுடைய எல்லா செயல்பாட்டையும் சொல்லல, ஆனா நீதிமன்றத்துக்கான இந்த அதிகப்படியான வழக்குகள் வருவதற்கான காலதாமதம் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறி நிற்குது. அவசர கால வழக்குகள் மட்டும்தான் சில நேரங்கள்ல உண்மையிலே சில சரியான தீர்ப்புகளையும் வழங்குது. ஆனால் இது போன்ற மக்கள் சார்ந்த கோரிக்கைகளும் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கான நீதிகள் உடனடியாக வழங்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றத்துக்கு தான் போகணுன்ற கட்டாய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறதையும் வருத்தத்தையும் சேர்த்து நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சு உடனடி வழக்கா அவங்க எடுத்து பேசணுன்றதையும் நாங்க கேட்டுக்கிறோம். எல்லா காலகட்டத்திலையும் இங்க தமிழ்நாட்டு அரசியல் இருந்த இருக்கிற ஒரு ஒரு எப்படி சொல்றது அந்த அந்த மக்களுக்கான ஒரு சாபம்னு நான் நினைக்கிறேன். அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலும் சினிமாவும் ஒன்றி போயிருக்கக்கூடிய காலகட்டத்துல இருந்து ஒரு ஒரு நகர்வுக்கு நம்ம வந்துட்டோம். என்னன்னா இன்னைக்கு சினிமா மீதான விமர்சனங்கள், சினிமா மீதான பார்வை, அதுதான் இன்னைக்கு அரசியலோட செயல்பாட்டுக்குள்ள உள்ள வருகின்ற அளவுக்கு நீங்க கேள்வியா வைக்கிற அளவுக்கு பேசப்படு பொருளா மாறிடுது. அப்ப இங்க மக்கள் பிரச்சனை, அதிகாரம், வலிமை, மக்களுக்கான வேலை வாய்ப்பு, அதுக்கான உருவாக்கம், அதுக்கான செயல்பாடு திட்டங்கள், இதை பத்தின பார்வையும் சினிமாவினுடைய பார்வையும் ஒன்றிணைந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமா இது மாறி இருக்கு. இதை நான் சரி தவறுன்றது உள்ளதுக்கே நான் போல. ஆனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இது போன்ற விமர்சனங்களை மாறி மாறி செய்யறாங்க. ஒரு சில நல்ல படங்கள் வருது, வாழ்த்து தெரிவிப்பாங்க. ஒரு சில மோசமான படங்கள் வருது, அவதூறு. இப்ப நம்ம அவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சில அவதூறுகள் வரும், அதை சரி கட்டி பேசுவாங்க. இது ஒவ்வொரு அரசியலுக்கான பதிலடி கொடுக்கிற சூழலா தான் மாறுதே தவிர மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதாக இது மாறல. அதுதான் எங்க எங்களோட வருத்தம். அதுதான். இப்ப இவர் ஒரு ஒரு கருத்தை முன் வச்சிட்டாரு, இவருக்கு நான் வந்து ஒரு அதிரடியான ஒரு பதிலை நான் முன் வச்சிட்டேன், அப்ப நான் தான் இந்த இடத்துல வந்து ஒரு அறிவாளியா இருக்கிறேன், இல்ல ஏன் நான் ஒரு பதிலை சொல்லிட்டேன், எனக்கு ஒரு எதிரான ஒரு கருத்தை இவர் முன் வச்சிட்டாரு, அதுக்கு இவர் என்னை விட பலசாலியாக, என்னை விட அறிவு ஜீவியாக அவர் காட்டிக் கொள்கிறார் அப்படிங்கிறதுக்காக ஆட்கள் நாங்கள் இல்லை. எங்களுக்கான பிரச்சனையே வேற. நாங்க சாப்பாட்டை பத்தி பேசிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் சோறு போடுறதை பத்தி பேசிட்டு இருக்கோம், இந்த நிலத்தை பாதுகாக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். அதன் பக்கம் எல்லா அரசியல்வாதிகளும் கவனத்தை திருப்புங்க. இப்ப முதலமைச்சர் ஒண்ணு சொல்லிட்டாரு, எதிர்கட்சி தலைவர் ஒண்ணு சொல்லிட்டாரு. எங்களுடைய வேண்டுகோளா ரெண்டு பேருக்குமே வைக்கிறது என்னன்னா, இங்க வந்து நாட்டினுடைய முதுகெலும்பு, வருமானம் எல்லாமே விவசாயமும் உழைப்பும் தான். அதன் பக்கம் எங்களை நீங்க எல்லாருமே பாருங்க, எங்களுக்கு ஆதரவா நில்லுங்க அப்படின்னு நாங்க அவங்கள்ட்ட ஆதரவு கேட்கிறோம். இதெல்லாமே தேர்தல் நேர அரசியல் தாங்க. இதை வந்து நீங்க தேர்தல் வரும்போது எந்த சம்பவம் நடந்தாலும் அதற்கான இழப்பீட்டு தொகை கூடுதலா இருக்கும். இது ஒரு சாபக்கேடு, இது ஒரு சாபக்கேடு. நீங்க சாதாரணமா ஒரு தொழில் ஒரு தொழில போய் நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், என்னை சார்ந்தே சொல்றேன். கடல்ல ஒருத்தர் விழுந்து இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி இறந்துருந்தாரு அப்படின்னா அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய், அல்லது வந்து கடல்ல விழுந்து இறந்தாலும் ஐந்து லட்சம் ரூபாய் அப்படி கொடுப்பாங்க. கடல்ல விழுந்து காணாமல் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏழாண்டு காலம் கழித்து அவர் ஏழு வருஷம் கடல்லே இருப்பாரு, ஏழு வருஷமும் இவங்க தேடுவாங்க. ஏழு ஆண்டு காலம் கழித்து தான் அவர் செத்துட்டாருன்னு உறுதி செய்வாங்க. ஏழு மணி நேரம் கடல்ல இருக்க முடியுமாங்க? ஆனா இதெல்லாம் சட்டம், நம்ம ஏத்துக்கணும். ஏழு வருஷ காலம் கழித்து அவர் காணாமல் போய்விட்டார் என்று அறிவிச்சுதான் அந்த ஐந்து லட்சம் ரூபாய் தருவாங்க. ஆனா தேர்தல் நேரத்துல ஒரு புயல் காலம் வந்து தேர்தல் நேரத்துல ஒருத்தர் செத்துட்டாரு, இல்ல தேர்தல் நேரத்துல ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க தலைக்கு விலை பத்து லட்சம் ரூபாய் அல்லது இருபது லட்சம் ரூபாய். இது இல்லாம எந்தெந்த கட்சிகள் இருக்கிறதோ எல்லா கட்சிகளும் போய் வந்து பார்ப்பாங்க. இதுதான் யதார்த்த நடைமுறை. உண்மையாவே சொல்லணும்னா இதான். இது இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாரு. எல்லாமே தேர்தல் அரசியல் என்றால் மக்கள் அரசியலை எப்போது செய்வீங்க அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு பெரிய ஒரு வலியோடு நிறைந்த ஒரு வார்த்தையா நமக்கு வருது. ஒரு ஒவ்வொரு சூழலையும் நீங்க அணுகி பாருங்களேன். இவங்களோட ஒரு கட்சியினோடு இன்னொரு கட்சி பேசுவதா இருக்கட்டும், அந்த கட்சியை இன்னொரு கட்சி குறைத்து பேசுவதா இருக்கட்டும், இன்னைக்கு இப்ப நல்லா பேசிட்டு நாளைக்கு மாத்தி பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாமே தேர்தல் தாங்க, தேர்தல் களம்தான். போன ஐந்து ஆண்டுக்கு முன்பு அந்த கூட்டணியோடு ஒரு கட்சி கூட்டணியில் இருந்திருக்காது. இவர்களை போன்று மோசமானவர்கள் யாரும் இல்லைன்னு பேசியிருக்கோம். அதே போன்று அடுத்த ஒரு சுழற்சி வரும்போது அதே கட்சியோடு அந்த கட்சி கூட்டணி வைத்திருக்கும். என்ன பிரச்சனை? அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை போச்சா? இல்ல நீங்க இந்த மாதிரி நலத்திட்டங்களை செய்யுங்க, அது எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுங்க, அதனால நாங்க உங்களோட வரோம், மக்கள் பிரச்சனை இந்த பிரச்சனை நீங்க தீர்த்து வச்சீங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால உங்களோட வரோம்னா இல்லையே, எவ்வளவு சீட்டு எவ்வளவு பெட்டி அவ்வளவுதானுங்க. அப்படிதாங்க தேர்தல் அரசியல். ஒட்டுமொத்தமாவே வந்து மத்திய அரசு வந்து ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டா அதை மாநில அரசு எல்லா அளவிலும் ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மத்திய அரசு கொண்டு வந்துட்டாங்க, மக்களுடைய எதிர்ப்பு என்னவா இருக்கு அதை பார்த்து கொண்டு நம்ம வந்து இந்த பதிலை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா இவங்க செவிக்கே அடுத்தது இது போகுதான்ற கேள்வியே எனக்கு இருக்கு. ஒரு ஒரு முதலமைச்சர் அறிவிக்கிறாரு, நான் இருக்கின்ற வரை என் மண்ணில் தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வராதுன்னு அறிவிக்கிறாங்க. இதே மாநில சுற்றுச்சூழல் ஆணையம் வந்து ஒரு அனுமதியும் வழங்குறாங்க. இந்த முரணை நீங்க பாக்குறீங்களா? இப்ப இந்த செய்தி முதலமைச்சர்கள் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்குதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. இல்ல அவங்களுக்கு சொல்லப்படுதா சொல்லப்படலையா?
டங்ஸ்டன் வந்து ஏலத்தை தான் ரத்து பண்ணியிருக்காங்க, அது ஒரு திட்டத்தை ரத்து பண்ணாங்க.
இல்ல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான செய்திகள் மக்கள் போராடி அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி போராட்டங்கள் நடத்தி தான் அரசை கவனப்படுத்த வேண்டியிருக்கு. அரசு முழுசாக இதுல செவிமடுத்து இதற்கான அதிகாரிகளை அமைச்சு இதற்கான ஆய்வு குழுக்கள் போட்டு இதற்கான நடவடிக்கையை முறையாக செய்கிறதா என்ற கேள்வியும் நமக்கு இருக்கு. அதனுடைய தொடர் நிகழ்வா தான் இதை நம்ம பார்க்கிறோம். இதை ஒரு ஒரு வார்த்தை அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வார்த்தை நிறைவேற்றலைன்னா மக்களுக்கான வா ஒரு வாக்குறுதி இருக்குல்ல, இவங்க வாக்குறுதி இவங்க நிறைவேற்றலைன்னா மக்களுக்கான வாக்கு என்ற உறுதித்தன்மை இருக்குல்ல, அதை அவங்க காண்பிப்பாங்க என்றதுக்கான ஒரு ஆயத்தமா தான் இதை நாங்க பார்க்கிறோம். இந்த தேர்தலை மையப்படுத்தியாவது சொன்னபடியாக அவங்க இந்த நிலங்களை பாதுகாத்து கொடுக்கணும். ஒன்றும் இல்லைங்க, நீங்க ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதியா அல்லது ஒரு இந்த இந்த ஆட்சி நடத்துகின்ற ஒரு ஆளா இல்லாம ஒரு தனிப்பட்ட மனிதரா பாருங்களேன். ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு சாமானியனா பாருங்க. ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்தின் மூலமாக வளம் பெருகும், உணவு உற்பத்தி தேவையை பூர்த்தி செய்யலாம், வேலை வாய்ப்பை உறுதி செய்யலாம், அதன் மூலமாக நாட்டுக்கு வருமானம் வருகிறது என்பதை தாண்டி ஒரு மாவட்டத்தை மூணா பிரிச்சு ஒரு பாகத்தை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு நீங்க எடுத்துட்டு போய் இதுல இருக்க உள்ள இருக்கக்கூடிய எல்லா கனிம வளங்களையும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பார்வை? எங்க வீட்டுக்கு நீங்க வர்றீங்க, உங்களை விருந்தினரா நான் உபசரிப்பேன், கவனிப்பேன், அது ஒரு ஆரோக்கியமான பார்வை. நீங்க வாங்க எங்க வீட்டுல இருக்கிறதெல்லாம் சுரண்டி நீங்க எடுத்துட்டு போயிட்டு என்னைய வீட்டை பூட்டிட்டு வெளியே அனுப்பிடுங்க அப்படின்றது என்ன மாதிரியான பார்வை? அது சரியில்லை இல்லைங்களா? அது தர்மம் இல்லை பாருங்க. அதுதான் அதை வந்து இவங்க கவனத்துல எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இல்ல. இது ரெண்டு வகையா நம்ம பார்க்கலாம். நீங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வேலையை சரியா செஞ்சுட்டாலே இதனுடைய பிரச்சனை பாதி முடிஞ்சிருங்க. நான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டினுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னை எண்ணூறு அனல் மின் நிலையத்திற்கான அந்த பகுதியில அவங்க சரியா ஆய்வு பண்ணாம அந்த மின்சாரத்துறையிலிருந்து என்கிட்ட அதுக்கான அதி அறிக்கை இருக்குன்னு அவங்க வேணா உங்களுக்கு தரேன். எண்பது கோடி ரூபாய் நஷ்ட ஈடு இழப்பீடு கொடுத்துருக்காங்க. அவங்க வேலையை சரியா செய்யாம. ஒவ்வொரு தொழிற்சாலையும் வரும்போது வருவதற்கு முன்பு எப்படி ஆய்வு செய்யறாங்களோ அது மாதிரி வந்த பின்பும் ஆய்வு செய்யணும். அது போன்ற ஆய்வே செய்யறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் கடல் சூழியல்ல கடலோர மாவட்டத்துல கடலூர் மாவட்டம் அப்படிங்கிறது எரோஷன் அதிகமா இருக்குது, உலகத்திலேயே அதிகமான கடல் அரிப்பு இருக்கக்கூடிய மாவட்டமா இருக்கு. அப்படி ஒரு ஒரு அபாயகரமான ஒரு மாவட்டத்தை பாதுகாக்க வேண்டியது மத்திய அரசோட கடமை. ஏன்னா கடல் பகுதியை ரெண்டு பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. கடற்கரையிலிருந்து பன்னெண்டு நாட்டிகல் மைல் வரைக்கும் மாநில அரசினுடைய எல்லை, பன்னெண்டு நாட்டிகல் மைலிருந்து ஐம்பது ஐம்பது நாட்டிகல் மைல் வரைக்கும் மத்திய அரசினுடைய எல்லை, நூறு நாட்டிகல் மைல் வரைக்கும் சிறப்பு பொருளாதார மண்டலம், நூறு நாட்டிகல் மைலுக்கு மேல போயிட்டா அது சர்வதேச எல்லை. இப்படி ஒரு வரையறை வச்சிருக்காங்க. எங்களுக்கே தெரியாதுங்க, எங்க கடல்ல தான் பிரிச்சு வச்சிருக்காங்க, எங்களுக்கு தெரியாது. இந்த பன்னெண்டு நாட்டிகல் மைலையே அஞ்சா பிரிச்சிருக்காங்க. இந்த அஞ்சு பிரிவுல எது மத்திய அரசு கையில எது மாநில அரசு கையிலன்னு தெரிஞ்சுக்கவே எங்களுக்கு பெரும்பாடு. இதுல எந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்றது ஒரு கிளாரிட்டியே கிடையாது. எங்களுக்கு இல்ல, அதிகாரிகளுக்கே கிடையாது, அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்க்கே கிடையாது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பன்னெண்டு நாட்டிகல் மைல் என்பது மாநில அரசுடைய அதிகாரம். ஆனா அந்த சிஆர்எஸ் ஒன் ஜோன் யார் கையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசு. இதுக்கான கிளியரன்ஸ் யார் தருவாங்க அப்படின்னா ஒண்ணு மேரிடைம் போர்டு கிட்ட வாங்கணும்ன்றாங்க. மேரிடைம் போர்டு யார்கிட்ட இருக்கு? சென்ட்ரல் சென்ட்ரல்ல இருக்கு, அங்க வாங்கணும்ன்றாங்க. இன்னொரு பக்கம் சிஆர்எஸ் கிளியரன்ஸ் அவங்க தான் தருவாங்க. ஏற்கனவே சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு அறிக்கை சென்ட்ரல் லெவல்ல ஒண்ணு வாங்கணும், ஸ்டேட் லெவல்ல ஒண்ணு வாங்கணும். இப்போ சென்ட்ரல் கிளியரன்ஸ் கொடுத்ததுன்னா ஸ்டேட் அதை மறுக்க முடியாதுங்கிறாங்க. இது எல்லாமே என்னன்னா வாய்ப்பூர்வமா சொல்றாங்களே தவிர அதிகாரப்பூர்வமாவோ எழுத்துப்பூர்வமா சட்டப்பூர்வமா இல்லவே இல்லை. முற்று முழுவதுமாக எங் மக்களை ஏமாற்றுகின்ற செயல்தான் அது. எங்களால மத்திய அரசு பண்ணிடுச்சுங்க, நாங்க உங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு மத்திய அரசு இங்க இருந்துட்டு போட்டுமே, எதுக்கு மாநில அரசு ஒரு அரசு? இதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு.